இன்று கூட சில செய்தியாளர்களை என்னை பார்த்து கேட்டார்கள் ஏனென்றால் தலைவர் கலைஞருடைய நாணயத்தை வெளியிடுவதற்காக மத்திய அமைச்சர் ஒருவர் வருகிறார் அவங்கதான் வெளியிட முடியும் வேற யாரும் வெளியிட முடியாது அதனால் அவர் வருகிறார் சில இடங்களிலே சில நல்ல மனிதர்களும் இருப்பார்கள் அப்படிப்பட்ட ஒருவர் தான் வந்த அவர்கள் அவர் மனம் திறந்த தலைவர் கலைஞரவர்களை பற்றி பேசுகிறார் பாராட்டுகிறார் அதன் பிறகு பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள் இருக்கக்கூடிய பாஜகவிற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஒரு நெருக்கம் ஏற்பட்டிருக்கிறதா என்று நான் கேட்கிறேன் ஒன்றியத்திலே ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களோ இல்லையோ மனசாட்சி உள்ள அத்தனை பேருக்கும் தெரியும் இந்த மண்ணிலே மண்ணிலே இந்திய போராட்டம் ஆரம்பித்தது அந்த போராட்டம் தான் நாடு முழுவதும் தீயாக எரிந்து இந்தியாவை உருவாக்கியது என்பதை அத்தனை பேரும் உணர்வார் ஆனால் இவ்வளவு பெரிய தியாகத்தை செய்த சமூகம் இன்னும் மேன்மை அடையவில்லை அவர்களுக்கான உரிமை கிடைக்கவில்லையே என்ற அந்த உணர்வோடு தலைவர் கலைஞர் அவர்கள் அதற்காக வேண்டும் நினைத்து அவரை உருவாக்கி தந்தார்கள் நிறைய பேர் இன்று நிறைய கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இடையே கருத்து வேறுபாடுகளை உருவாக்கி விடும் என்று கூறுகிறார்கள் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் ஒரு குடும்பத்திலே ஒரு தாய்க்கு நான்கு குழந்தைகள் இருக்கிறது அது எந்த தாயாக இருந்தாலும் அந்த ஐந்து குழந்தைகள் மீதும் ஒரே அளவு அன்பையும் பாசத்தையும் பாகத்தையும் தான் ஆனால் அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு குழந்தை உடல் நலமில்லாத குழந்தையாக இன்னும் உணவு தேவையில் இருக்கக்கூடிய குழந்தையாக உற்சாகம் தேவையில் இருக்கக்கூடிய குழந்தையாக உதவு தேவையாக இருக்கக்கூடிய குழந்தையாக இருந்தால் அந்த தாய் நிச்சயமாக அந்த குழந்தைக்கு அதை தான் தலைவர் கலைஞரவர் மருத்துவ ஒன்று அல்லது இரண்டு மருத்துவர்கள் பொறியியல் அதிகமாக மாணவர்கள் சேராது ஒடுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை சேர்ந்து இடஒதுக்கீட்டை கொண்டு வந்த பிறகு பல்வேறு இடங்களிலே மிகப்பெரிய பொறுப்புகளிலே இருக்கக்கூடியவர்களாக அரசு பதவிகளிலே அமர்ந்திருக்கக்கூடியவர்களாக உருவாக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதுதான் தலைவர் என்ற களத்திற்குத்திருக்கூடிய வெற்றி தலைவர் தலைவர் என்றாலே போர் குணம் போராட்டம் என்பதுதான் அவருடைய தான் மறுபேக்கப்பட வேண்டிய இடத்திற்கு கூட போராடிய ஒரு தலைவர் என்றால் அந்த தலைவர் தலைவர் நம்ம விட்டு அவர் நீங்கிய பிறகு அவர் பெற்ற முதல் வெற்றி தனக்கான இடம் இன்று அவர் பெற்றிருக்கக்கூடிய இரண்டாவது வெற்றி இந்த வெற்றி தலைவர் தலைஞரவர்களின் வழியிலே தந்தை பெரியாரின் வழியிலே பேரிஞர் அண்ணாவின் வழியிலே இன்று ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் தான் நம்முடைய ஏனென்றால் தலைவர் கலைஞருடைய நாணயத்தை வெளியிடுகற்காக மத்திய அமைச்சர் ஒருவர் வருகிறார் அவங்க தான் வெளியிட முடியும் வேற யாரும் வெளியிட முடியாது அதனால் அவர் வருகிறார் ஒரு சில இடங்களிலே சில நல்ல மனிதர்களும் இருப்பார்கள் அப்படிப்பட்ட ஒருவர் தான் அன்று வந்த திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் அவர் மனம் திறந்து தலைவர் கலைஞர் அவர்களை பற்றி பேசுகிறார் பாராட்டுகிறார் அதன் பிறகு பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள் இருக்கக்கூடிய பாஜகவிற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஒரு நெருக்கம் ஏற்பட்டிருக்கிறதா என்றார் நான் தொடர்ந்து பிஜேபியை விமர்சனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் அவர்களை எதிர்க்கக்கூடிய முதல் குரலாக எழக்கூடிய குரல் நம்முடைய முதலமைச்சர் அந்த குரலை அந்த எதிர்ப்பை எப்படியாவது பழுத்தை நிறுத்திவிட வேண்டும் அந்த குரலை நிறுத்திவிட வேண்டும் என்பதற்காக இன்று தமிழகத்திற்கு வர வேண்டிய எந்த நிதியுமே தர மாட்டோம் என்று நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒற்றிய அரசோடு தலைவர் கலைஞரின் மகன் தலைவர் கலைஞரின் ஆட்சியின் நீச்சியாக ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தளபதி அவர்கள் அவர்களோடு இணைந்து போகக்கூடியவரா கட்டத்தில் தமிழர்களின் உரிமைகளை ஒடுக்கப்பட்ட சமூகங்களின் உரிமைகளை எப்படி நீதிமன்றம் வழக்காடு மன்றம் வரை சென்று உச்ச நீதிமன்றம் வரை சென்று உங்களுக்கான நீதியை நியாயத்தை நம்முடைய முதலமைச்சர் பெற்று வந்திருக்கிறார்களோ குரலாக தமிழகத்திற்கு நீதி கிடைக்கக்கூடிய ஒரு போராளியாக இங்கே ஒதுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களின் குரலாக தலைவனாக தொடர்ந்து தளபதி அவர்கள் போராடுவார்கள் உங்களோடு இன்று போராடுவார்கள் பெரிய வழியிலே மனிதர்களாக நம் உரிமைகளுக்காக சுயமதிகார்காக தொடர்ந்து போராடுவோம் நன்றி